Hi friends, ICC Men's T20 World Cup 2024க்கான இந்திய அணி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ICC Men's T20 World Cup பார்த்திங்கன்னா இந்த டைம் வந்து யூஎஸ்ஏல நடக்குது. அதற்கான இந்திய அணி வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா தான் வந்து கேப்டனாக வந்து வகிக்கிறாரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா கேப்டனாக வந்து இந்திய அணிக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. ஒரு 15 பேர் கொண்ட இந்திய அணி வந்து அறிவிச்சிருக்காங்க. அதில் வந்து கேப்டனாக வந்து ரோஹித் சர்மா இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கிங் கோலி, விராட் கோலி பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிளேயிங் லெவனில் வந்து இருக்கார். அதாவது 15 பேர் கொண்ட அணியில் பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி வந்து இடம் பெற்றிருக்காரு. விராட் கோலி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து சர்ச்சையில் இருந்தார். இந்த ஸ்குவாடில் வந்து வருவாரா வரமாட்டாருன்னு. பட் இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேர் வந்து அந்த ஸ்குவாடில் இடம் பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ், அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஜரிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய அணியிலோடைய T20 ஸ்குவாடில் வந்து அவர் வந்து இணைஞ்சிருக்காரு. ஐபிஎல்ல விளையாண்ட அந்த ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அதனால் வந்து அவர் வந்து எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் லாஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா இந்த டூர் கூட எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளாண்டுருந்தார் டெஸ்ட் சீரீஸில். இப்போ ஐபிஎல்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அதன் மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் டீமில் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் கம்பேக் கொடுத்து ஐபிஎல்ல சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா T20 ஸ்குவாடில் வந்து ரிஷப் பண்ட் வந்து எடுத்திருக்காங்க. அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கரியர் கேப்புக்கு அப்புறம் உள்ள வராரு T20 ஸ்குவாடில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் கேப்டன் கலக்கிட்டு இருக்கிற சஞ்சு சாம்சன், கேரளாவை சேர்ந்த இவர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 15 பேர் கொண்ட ஸ்குவாடில் பார்த்தீங்கன்னா சஞ்சு சாம்சன் விக்கெட் கீப்பராக வந்து அறிமுகமாயிருக்காரு. இவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபேன்ஸுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஜட்டு ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்குவாடில் வந்து இடம் பெற்றிருக்காரு. ரவீந்திர ஜடேஜா இல்லாத ஸ்குவாடே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஃபார்மில் இருக்கிற இன்ஃபார்மில் இருக்கிற ஒரு வீரர் பார்த்திங்கன்னா இவர். ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸில் புள்ளிங்க, ஃபீல்டிங், பேட்டிங் அண்டு பவுலிங்கில் எல்லாத்துலேயுமே கலக்கிட்டு இருக்காரு ரவீந்திர ஜடேஜா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஹார்திக் பாண்டியா. ஹார்திக் பாண்டியா பார்த்திங்கன்னா கரண்ட்லி பார்த்திங்கன்னா ஐபிஎல்ல வந்து மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி குஜராத் டைட்டன்ஸ் கேப்டனாக வந்து இருந்தார். அது மட்டும் இல்லாமல் 2020ல் ரோஹித் சர்மா ஆடாத மேட்சுக்கெல்லாம் கேப்டனாக வந்து அவர் தான் வந்து இருந்தார். அவர் பார்த்திங்கன்னா ஸ்குவாடில் இருக்கார். அதுக்கப்புறம் சிவம் துபே, சிஎஸ்கே அணியில் பார்த்திங்கன்னா ஆறுச்சாமியாக திகழ்கிற சிவம் துபே பார்த்திங்க அப்படின்னா இந்திய அணியில் வந்து 15 பேர் கொண்ட லிஸ்ட்டில் வந்து இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்ஷர் பட்டேல். அக்ஷர் பட்டேல் ஆல்ரெடி பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் ஸ்குவாட்லேயும் இருந்தார். இந்த டைம்லேயும் பார்த்திங்கன்னா இந்த வேர்ல்டு கப்லேயும் ஸ்குவாட்லேயும் வந்திருக்காரு. அவர் ஒரு ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸுக்கு சூப்பரான பிளேயருங்க. அக்ஷர் பட்டேலை வந்து எடுத்திருக்காங்க 50 மேன் ஸ்குவாடில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெக் ஸ்பின்னரு குல்தீப் யாதவ். இவர் பார்த்திங்கன்னா ஸ்பின் கிங்குன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா செம்மையான ஃபார்மில் இருக்கார். லாஸ்ட் டைம் டெஸ்ட்லேயே வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார். இப்போ ஐபிஎல்ல பயங்கரமாக பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் பார்த்தீங்க அப்படின்னா 50 மெம்பர்ஸ் ஸ்குவாடில் வந்து இருக்கார் இந்தியன் டீமில் T20 world கப்புக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யுஸ்வேந்தர் சகல். யுஸ்வேந்தர் சகல் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்திய அணிக்குள்ளே வராரு. இவர் பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வருவார்னு நினைக்கிறேன். ஒரு ஐபிஎல் ஃபார்மை வச்சு தான் இவர் வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா யுஸ்வேந்திர சஹல் ஸ்குவாடில் இருக்கார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா, யார்கர் கிங்கு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா இவர் இல்லாத ஸ்குவாடுமே இருக்காது. இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்ஜரி, அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் உள்ளே வந்து டெஸ்ட்டில் சூப்பராக கலக்குனார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல நல்லா போட்டுட்ருக்காரு. பர்பிள் கேப் ஹோல்டராக வந்திருக்காரு. இப்போ அவர் இந்தியன் டீமில் வந்து ஸ்குவாடில் இருக்கார். அதுக்கப்புறம் அர்ஷ்தீப் சிங். அர்ஷ்தீப் சிங் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாப் அணியில் சூப்பராக பவுலிங் போட்டிருக்காரு. இந்திய அணிக்காகவும் நல்லா விளாண்டுருந்தார் லாஸ்ட் T20 ஸ்குவாடில் சீரீஸில் எல்லாத்துலேயுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா முகமது சிராஜ். முகமது சிராஜ் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஃபார்மேட் ஸ்குவாட்லேயே வந்து இருக்கக்கூடிய முக்கியமான பேஸ் பவுலராக வந்து இப்போதைக்கு வந்து இருக்கார். அவரையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த T20 world cup ஸ்குவாடில் வந்து அறிவிச்சிருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஹெட் கோச்சாக வந்து ராகுல் டிராவிட் வந்திருக்காரு. கடந்த எல்லா டோர்னமெண்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ராகுல் டிராவிட் தான் வந்து ஹெட் கோச்சாக வந்து இருந்துகிட்ருக்காரு. இந்தியா ஏ அணிக்கு அது மட்டும் இல்லாமல் யங்ஸ்டர் பிளேயர் விளையாடுற அணிக்கு மட்டும்தான் வந்து லக்ஷ்மண் இருக்கார். மீதி மேட்ச்க்கெல்லாம் ராகுல் டிராவிட் தான் இருக்கார். இந்த 15 பேர் கொண்ட இந்திய அணி பார்த்தீங்க அப்படின்னா T20 world கப்புக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்கான 15 பேர் கொண்ட அணியாக வந்து இந்தியன் டீமில் வந்து இருக்காங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த 15 பேர் கொண்ட அணியில் யாராச்சும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு மிஸ் ஆயிருந்தாருன்னா அதை பற்றி கமெண்டில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.